வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு அருமையான மசாலா கோதுமை தோசையும் அது கூடவே அதுக்கு பொருத்தமாக சுட்ட கத்திரிக்காய் சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். அந்த கோதுமை தோசையில் வழுவழுப்புமே இருக்காது.
இப்போ கோதுமை தோசை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு. நம்ம வந்து ரவை பச்சரிசி மாவு சேர்க்கும்போது அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. அது கூடவே இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஊற்றின சைஸில் எனக்கு ஏழு தோசை கிடச்சிச்சு. நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி மாவு கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கட்டிகள் இல்லாமல் தோசை மாவு பதத்துக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை பார்த்து நம்ம சேர்த்துருந்த ரவை ஊறணும். மாவும் கொஞ்சம் நேரம் புளிச்சதுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. கத்திரிக்காய் சட்னி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸில் உள்ள கத்திரிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இருந்தது. அதை சுடுறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வடை கம்பி இருக்கும் பாருங்கள், அதான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் குத்திட்டு நம்ம அடுப்பில் வச்சு சுட்டுக்கலாம். இந்த சட்னி ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக போதுமான அளவில் இருக்கும். அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்படி டைரெக்டாக நம்ம அந்த கம்பியை காமிச்சு எல்லா பக்கமும் சுற்றிட்டு நம்ம கத்திரிக்காயை சுட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி குட்டி ஸ்டாண்ட் இருக்கும் பாருங்கள், அது போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எல்லா சைடுமே பார்த்தீங்கன்னா நல்லா கத்திரிக்காய் சுட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காவை நல்லா தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ சூடாக இருக்கிறதால உரிக்க முடியாது. இப்போ நான் கத்திரிக்காய் நல்லா ஆறின பிறகு தோல் உரிச்சிட்டு லைட்டாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ நமக்கு மேலே இருந்து சூடு வாடை இல்லாமல் இருக்கும். நம்ம சட்னியில் சேர்க்கறதுக்கு முன்னாடி இது மாதிரி உள்ளே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் சொத்து பூச்சி புழு எதனா இருந்துச்சுன்னா நம்ம அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ண பிறகு நம்ம இதை சட்னியில் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா கத்திரிக்காவாக இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சட்னி பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய், இண்டாலியம் கடாய் வச்சுருக்கேன்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது.
இந்த
இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் காரத்துக்கு நான் அஞ்சு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால நான் அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகா நல்லா நிறம் மாறிட்டு வெள்ளையாக வரும் பாருங்கள், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க.
அப்போ தான் நமக்கு அந்த பச்சை மிளகாவோட காரம் சுள்ளுன்னு இருக்காது, அந்த பச்சை மிளகாவோட வாடையும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம பச்சை மிளகாவை வதங்கின பிறகு இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் எல்லாம் நிறம் மாறிட்டு வதங்கி வரணும். அது வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நிறம் மாறிட்டு வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ நம்ம தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா பாருங்கள் குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கி வந்த பிறகு நான் அந்த சுட்டு வச்சுருந்த கத்திரிக்காயை கையால் லைட்டாக மசிச்சுட்டு வச்சுருக்கிறேன். அந்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் சுற்றுக்கும் பாருங்கள், அந்த வாடையெல்லாம் நமக்கு இருக்காது. நம்ம கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறதும் தெரியாது. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ட பிறகு இது மாதிரி இறுக்கமாக பிடிச்சோம்னா கையால் ஒரு பிடி பிடிக்கிற அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை அதில் சேர்த்துக்க. அந்த காம்பெல்லாம் இருக்கும் பாருங்கள், வேர் பகுதி நீக்கிட்டு காம்போடு தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்டுக்கு நீங்கள் பெரட்டி விட்டிங்கனாலே நல்லா வதங்கி வந்துடும் கொத்தமல்லி தழை. அதனால் பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த சட்னியை மிக்சி கப்பில் மாற்றிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ சட்னியை பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ சட்னியை கலந்து விட்ட பிறகு நம்ம ரெகுலராக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா அப்படி முழுசாகவே சேர்த்து தாளிச்சிருக்கேன். காரம் வராது, அந்த வாசனைக்காக தான். இப்போ சட்னி நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா சுவையான சுட்ட கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம தோசைக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து பிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று மெல்லுசாக பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்ககிட்ட சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வச்சுருக்கீங்களோ எதுவாக இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த மசாலாவை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு பத்து செகண்டுக்கு மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை கொஞ்சம் லேசாக போகணும். அடுப்பு நீங்கள் ஃப்ளேம் அதிகமாக இருந்துச்சுன்னா மசாலா கரிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்டாக நல்லா கலந்து விட்டுட்டேன். இது இப்போ நமக்கு தோசைக்கான தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தா நம்ம தாளிப்பு ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிருக்கும். இது ரவையுமே ஊறி இருக்கும். மசாலாவை அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து பார்த்து கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக கட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை கலந்துக்கோங்க. இப்போ பார்த்து நமக்கு தோசை மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் சரியாக இருக்கும். அடுப்பில் நான் ஒரு பேன் காய வச்சு வச்சுருந்தேன். அதில் அந்த தோசையை சேர்த்து ஊற்றிக்கலாம். நீங்கள் தோசை உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ ஊற்றிட்டு அதில் நான் எண்ணெய் சேர்த்து சுட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் நெய் ஊற்றி சுடுற மாதிரியா இருந்தால் நெய் கூட போட்டு சுடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ மேலே பார்க்கும்போதே தெரியும் மாவு வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா அருமையான மசாலா கார தோசை முழு முழு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.